சங்கீதம் 23வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், 23ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்கலாமா? 6வது வசனத்தை வாசிக்கும் போது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நீங்க 125வது சங்கீதத்திலே 1வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். நீங்கள் 125வது சங்கீதத்திலே 1வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகாய் சொல்லப்படுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பான். ஆமேன் சொல்லுங்கள். அப்போ இந்த சங்கீதக்காரன் அவனுடைய வாழ்க்கையிலே அநேக இடங்களிலே எதை உச்சரிக்கிறார் அப்படின்னா, ஆண்டவரே நிலை வரும், ஆண்டவரே நிலை வரும், ஆண்டவரே நிலை வரும். இனி நான் இதை விட்டுட்டு போகக்கூடாது. இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திற்கு முன்பாக உங்களுக்கு நிலையில்லாத வாழ்க்கையா இருக்கலாம், நிலையில்லாத வேலையா இருக்கலாம், நிலையில்லாத வீடா இருக்கலாம். ஆனா நான் ஆண்டவருடைய சமூகத்துல தீர்க்க தரிசனமா நம்புறேன், கர்த்தர் இதற்கு பிறகு இந்த ஜெபத்துல கலந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் நிலையாய் கர்த்தர் அவர்களுக்காய் அவர்களை நிலையாய் கர்த்தர் வைக்கணும். உங்களை கர்த்தர் உறுதியாய் வைக்கணும். ஆமென். கை அப்படியே மேல உயர்த்தி சத்தமா ஜெபம் பண்ணுங்க. எங்கிருந்தாலும் கர்த்தரை நோக்கி பாருங்க. ராஜா என்னை நிலைப்படுத்தும், என்னுடைய பிள்ளையை நிலைப்படுத்தும். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நிலைப்படுத்தும், ஆண்டவரே என்னை நிலைப்படுத்தும், ஆண்டவரே என் பிள்ளையை நிலைப்படுத்தும், ஆண்டவரே எனக்கு நிலையான ஒரு வேலையை தாரும் ஆண்டவரே. இனி நான் அலையக்கூடாது, இனி நான் திரியக்கூடாது, இனி அங்கே இங்கேயும் ஓடக்கூடாது. ஹல்லேலூயா. எனக்காக எந்த இடம், என் நிலைவரமான இடத்தை கர்த்தர் காண்பித்து உறுதியான இடத்திலே கர்த்தர் என்னை கொண்டு போய் நிற்க வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சொல்லுங்க, ஆண்டவரே அந்த கிருபை எங்களுக்கு வருவதாக ராஜா, எங்களுக்கு வருவதாக. கர்த்தர் எங்களை நிலைப்படுத்துவீராக. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். எல்லாத்துலயுமே நிலையாய் நிற்கிறது என்கிறது ஒரு பெரிய பிளஸ்ஸிங். நீங்க பொதுவாக ஒரு காரியத்தை எப்பவுமே உங்க மைண்ட் செட்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, என்ன வந்தாலும் சில காரியத்துல நிலைவரமா இருக்கணும்னு உங்களுக்கே மனசுல தோணணும். அந்த ஆசை, அந்த விருப்பத்தை உங்க மனசுல வளர்த்தணும். பாருங்க, சிலர் இந்த போன் எல்லாம் பேசும்போது பாத்தீங்கன்னா ஏகபோகமா பேசுவாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு அவர்கள் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. சொன்ன வார்த்தையை தவறுனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் தான் நம்முடைய வாழ்க்கையிலே நிலை இல்லாததற்கு அர்த்தம். உங்கள் பிள்ளைகள் இருப்பார்களானால் சின்ன வயசுலேருந்தே உங்க பிள்ளைகளை நீங்கள் படிப்பிக்கும் போது ஒரு காரியத்தை அவர்களுக்கு சொல்றீங்கன்னா அவங்க அதை முடிக்கணும்னு நீங்க அவங்கள வழி நடத்தணும். அறகுறையா நீங்க அதை செய்கிறதற்கு உங்க பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணவே கூடாது. வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா டிஸ்கன்டினியூ தான். நான் உங்களுக்கு பல விசை சொல்லியிருக்கிறேன், டிஸ்கண்டினியூ அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அது அவ்வளோ ஆசீர்வாதமானது அல்ல. நன்மையானாலும் தீமையானாலும் கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைப்பாரானால், ஆண்டவர் நடத்துவாரானால், கண்டிப்பாக அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்க மனசுல டிஸ்கண்டினியூ அப்படின்ற ஒண்ணு என்ன செய்யக்கூடாதுன்னா வந்துடக்கூடாது. நீங்க இதனுடைய ஆபத்தை குறித்து வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் ஆதியாகமத்திற்கு போலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் இந்த உலகத்துல ஆண்டவர் அந்த பிசாசானவன் மனுஷனுக்கு முன்பாக விதைச்ச முதல் கண்ணி என்ன? ஃபர்ஸ்ட் கண்ணி என்ன? நான் சொல்லுவேன் டிஸ்கன்டினியூ தாங்க. பிசாசானவன் ஆதாம் ஏவாளை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஆண்டவர் படைச்சு ஏதேன் தோட்டத்துல கொண்டு போய் உட்கார வச்சிட்டாரு. இப்போ அவனுடைய ஒரே ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, எப்படியாவது அவனை ஏதேன் தோட்டத்துக்குள்ள உட்கார வைக்காம அவனை துரத்தணும், அவன் நிலைவரமா இருக்கக்கூடாது. அதற்காக உள்ள புகுந்து நிறைய வேலைகளை பண்ணி அவன் என்ன செஞ்சான்னு அப்புறம் சொல்றேன் பாருங்க. அந்த ஏதேன் தோட்டத்துல உட்கார வைக்க முடியாம ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்திட்டானா? அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சத்துருவனுடைய ஒரு மிகப்பெரிய தீமையான காரியம், நமக்கு விரோதமா எழும்புகிற சத்துரு, அவனுடைய முதல் ஆயுதம் என்ன அப்படின்னா, உங்களை ஒரு இடத்துல நிலைவரமா இருக்க விடாதது சத்துருடைய வேலை. சத்துருடைய வேலை ஏன் அப்படின்னா, நிலைவரமா இருந்தா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு அவனுக்கு தெரியும். பொதுவாக எந்த ஒரு ஜீவராசியையும் நம்ம அதனுடைய கனியை புசிக்கணும் அப்படின்னா அது நிலைவரமா இருந்தா மட்டும்தான் நம்ம அதனுடைய கனியை புசிக்க முடியும். நிலைவரமா இல்லாததை நம்ம கனியை புசிக்க முடியாது. அதான் ஆதாம் ஏவாள் மட்டும் ஏதேன் தோட்டத்துல நிலைவரமா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும், அவங்க வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். ஆனா சத்துரு உள்ள புகுந்து நிலைவரமா இருக்காம தடுத்துட்டான் பாருங்களேன். அதனால பிசாசுனுடைய ஆயுதம் என்ன அப்படின்னா நிலைவரம் இல்லாதது. நீங்கள் ஏசாவை குறித்து வாசிச்சு பாருங்க, நீங்கள் லோத்தை குறித்து வாசித்து பாருங்கள். இவர்களுடைய வாழ்க்கைகள் எல்லாம் தோல்வியை அனுபவிக்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா நிலைவரம் இல்லாதாங்க காரணம். அதனால நம்ம ரொம்ப உருக்கமா ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் நிலைவரமா இல்லாமல் எனக்கு நீங்க கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா இழந்துடவே கூடாது, இழந்துடவே கூடாது.
ஆமோதிக்கிறீங்களா? நான் எப்படி பாஸ்டர் இனி போய் நான் நிலைவரமா இருக்க முடியுமா? நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நீங்க சொல்றது மாதிரியே என் வாழ்க்கை இருக்குது. நான் எத்தனையோ காரியத்தை ஆரம்பிச்சேன், எதையுமே என்னால முடிக்க முடியல. எல்லாத்துலயுமே நான் தோல்வி அடைஞ்சிருக்கிறேன். என் புள்ள தோல்வி அடைஞ்சிருக்குது, என் வம்சம் தோல்வி அடைஞ்சிருக்குது. நான் நம்புறேன், அதற்காகத்தான் இந்த முழங்கால் யுத்தத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உங்களை ஜெபிக்க வைக்கிறார். மகனே ஜெபம் பண்ணு, மகளே ஜெபம் பண்ணு, இந்த நிலைவரமான ஆவிக்காக தேவனிடத்தில் கேள். கர்த்தர் நிச்சயம் ஜெபத்தை கேட்கிற கர்த்தர், நமக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் அந்த அற்புதத்தை நமக்கு செய்வார் என்கிறதிலே எந்த சந்தேகமுமே இல்லை. கைகளை உயர்த்தி இன்னொரு விசை சத்தமாய் அப்பா பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே நிலைவரமான ஆவியை எனக்கு தாரும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. நீ ஜெபிச்சுட்டே இருங்க. நல்ல எல்லாரும் சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை, வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்திலே, தகப்பனே நிலைவரமற்ற அந்த சாபம் எங்க குடும்பத்தை விட்டு கடந்து போகட்டும், எங்கள் பிள்ளைகளை விட்டு கடந்து போகட்டும் ஆண்டவரே, கடந்து போகட்டும் ஆண்டவரே, கடந்து போகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கிருப, கிருப, கிருப. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். பேதுருவை குறித்து வேதத்தில் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், சீடர்கள் எல்லாரை காட்டிலும் ரொம்ப உற்சாகமானவன் யாரு? பேதுரு. அதான் முதன்மையானவன் பேதுரு. ஃபர்ஸ்ட்ல உள்ளவன் பேதுரு. எல்லா ஊழியத்திலையும் ஃபர்ஸ்டா நிப்பாரு, கேள்வி கேட்கறதுல முதல்ல நிப்பாரு, ஆண்டவரை நேசிக்கிறதுல முதல்ல நிப்பாரு. ஆனா ஆண்டவரோட ஆண்டவர் உலகத்துல இருக்கிற வரைக்கும் பேதுருவால எதுவுமே பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, பேதுருட்ட இருந்த ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுமா? அவனால நிலைவரமா அவங்களால இருக்கவே முடியாது. ஆண்டவரை பார்த்த உடனே கடல்ல கர்த்தர் நடந்து பறந்து வந்து வர்றதை பார்த்த உடனே சொல்றாரு, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வரட்டுமா? உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாப்பா அப்படின்றாரு. ஆனா ஓட்டத்தை ஆரம்பிச்சாரு, விசுவாசத்தோட ஆரம்பிச்சிட்டாரு. யாருமே ஆரம்பிக்கல, இவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த ஓட்டத்தை அவர் என்ன பண்ணல? முடிக்கவே இல்லை, பினிஷ் பண்ணவே இல்லை. அப்புறம் ஆண்டவர் வந்து திருவிருந்து கொடுக்கும்போது சொல்றாரு, எப்பா என்னில ஒருவன் என்னில ஒருத்தன் காட்டி கொடுப்பான்னு யூதாசை பார்த்து பேசினாரு. இவன்கிட்ட ஏற்கனவே சொன்னாரு, இந்த மாதிரி நீ என்ன 3 தரம் என்ன பண்ணுவ? சேவல் கூவுறதற்கு முன்பாக 3 தரம் என்னை மறுதலிப்பாய். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஆண்டவரே, கண்டிப்பா ஆண்டவரே, நான் நிலைவரம் இல்லாத வந்தா எனக்காக இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கங்க, நான் எப்படியாவது அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லல. நீங்க என்ன ஆண்டவரே சொல்றீங்க? காவலிலும் சாவிலும் உம்மை நான் என்ன பார்த்து பேசுறீங்களா? நான்லாம் அப்படியெல்லாம் அசைவெல்லாம் மாட்டேன், நான் வச்ச கை வச்சதுதான், நான் உங்களை நேசிச்சது நேசிச்சதுதான், யாருமே என்ன இது பண்ண முடியாது அப்படின்னு பெரிய வீர வசனம் பேசிட்டாரு. ஆனா சேவல் கூவுறதற்கு முன்பாக 3 தரம் மறுதளிக்கிறார். அதான் வேகம் இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், பின்னணி இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் 1000 டேலண்ட் இருந்தாலும் டிஸ்கண்டினியூ பண்ற ஒரு மனுஷனால எதையுமே சாதிக்க முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. எவ்வளவு வேணாலும் என்ன வேணாலும் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கலாம், உங்களால ஒரு வெற்றியும் அடைய முடியாது. ஆனா அதற்கு பிறகு பேதுரு தேவாலயத்துல போய் மனம் கசந்து அழுறான். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அவன் அந்த பேதுரு இப்படிதான் அழுதுருப்பாரு. நான் என்னென்ன முயற்சி எடுத்தோம் எதுலையுமே என்னால நிலைவரமா இருக்க முடியல. ஆண்டவரோடு கூட ஊழியத்திற்காக அர்ப்பணிச்சு போய் பார்த்து அற்புதங்களை பார்த்து அவரோட சாப்பிட்டு எல்லாவற்றிலையும் இருந்தவர் திடீர்னு ஆண்டவரை விட்டுட்டு திரும்ப மீன் பிடிக்கிறதுக்காக வந்துட்டாரு. மீன் பிடிக்கிறதுக்காக வந்து ரா முழுக்க பிரயாசப்பட்டு ஒண்ணுமே அகப்படவில்லை. அப்போ இந்த பேதுருடத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, எங்குமே நிலைவரமா இல்லை. ஆனா தேவாலயத்துல விழுந்து கதறான் பாருங்க, கெஞ்சுறான் பாருங்க. நான் ஒரு ஃபெயிலியர் பர்சன் தான் ஆண்டவரே, என்னால நிலைவரமா நிக்க முடியல ஆண்டவரே, எடுத்த தீர்மானத்துல என்னால உறுதியா இருக்க முடியல ஆண்டவரே. வேதம் சொல்லுது, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, நீ நாணலா இருக்கிறாய். பேதுரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாணல். நாணல் அப்படின்னா காத்தடிக்கிற பக்கமெல்லாம் சாஞ்சிட்டே இருக்கும். நீ நாணலா இருக்கிறாய், ஆனா நான் உன்னை எப்படி மாற்ற போறேன்னா கற்பாறையாய் மாற்ற போறேன். பேதுருவை கர்த்தர் எப்படி மாற்றினாரு? அதற்கு பிறகு நீங்க ஊழியத்துல பாத்தீங்க அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பேதுரு கழுத்துல கத்தி வச்சதுக்கு அப்புறம் கூட வெட்டணும்னா வெட்டிக்கோ, ஆண்டவருடைய அனுமதி இல்லாம என் தலையை உன்னால எடுக்கவே முடியாது. என்ன தைரியம், எவ்வளவு பெரிய தைரியம். கடைசியில சிலுவையில அறைந்து உன்னை கொல்ல போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட, என்ன ஆண்டவரை மாதிரி சிலுவையில் அறையிற அளவுக்கு நான் தகுதி இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமா கூட கொடுங்க, என்ன தலைகீழ சிலுவையில கூட அடைங்கன்னு சொல்லி அந்த சின்ன சின்ன ஒரு பெண்ணிடத்துல மறுதளிச்சவன் தன்னுடைய சாவுக்கு கூட பயப்படலை. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் ஒரே ஜெபத்துல கர்த்தர் பேதுருவை நிலைவரம் உள்ள மனுஷனா கர்த்தர் மாற்றினாரு. ஹல்லேலூயா.
அந்த தேவன் தான் இன்று நம்முடைய ஆலயத்திலே அசைவாடுகிறார். அந்த தேவன் தான் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரிடத்திலையும் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த தேவன் பெரியவர், அந்த தேவன் மிக சிறந்தவர், அவர் நம்மை நிலைப்படுத்துவதற்கு வல்லவர். அப்போஸ்தலனாகிய பேதுருவை எப்படி நிலைப்படுத்தினாரோ அப்படியே இந்த ஜெபத்திலே யாரெல்லாம் நிலையில்லாமல் அலைகிறார்களோ கர்த்தர் அவர்களை எல்லாம் நிலைப்படுத்த போறார். கையை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நிலையான வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே, நிலையான வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே, நிலையான வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம். இந்த ஜெபத்தினுடைய ஆதங்கம் உங்களுக்கு புரியும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள், பொருத்தனை எடுக்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆனா சூழ்நிலை மாறும்போது அவங்களால என்ன பண்ண முடியல, நிலைவரமா நிக்கிறது இல்ல. நிலைவரமா இல்லாதவங்க கண்டிப்பா சொல்றேன், ஊழியத்துல எங்கேயுமே என்ன பண்ண முடியாது, எதையுமே அசைக்க முடியாது. மாற்று கருத்துன்ற ஒண்ணு ஊழியத்திற்காக வந்து காலடி எடுத்து வச்சதற்கு பிறகு செகண்ட் தாட் அப்படின்ற ஒரு தாட்டு வறுமையானால் அவர்களால, நான் சொல்றேன், எவ்வளவு தாளந்து இருந்தாலும் ஊழியத்துல வெற்றி பெறவே முடியாதுங்க, வெற்றி பெறவே முடியாது. அதான் பெர்க்மன்ஸ் ரொம்ப அழகா பெர்க்மன்ஸ் ஒரு பாடு பாடுவாரு, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே, எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். எதிரியான சாத்தானை. கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்னா விட்டுருங்க பரவாயில்ல, ஆண்டவர் விருப்பப்படலைன்னா விட்டுருங்க பரவாயில்ல. ஆனா ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அந்த காரியத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முடிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தரணும். இந்த வார்த்தையை ஆண்டவர் என்னிடத்துல பேசும்போது நான் தான் பாரப்பட்டு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஊழியத்தை கட்டி எழுப்புறதுக்குன்னு ஒரு தீர்மானத்தை எடுத்தாச்சு, சர்ச்சு கட்டணும்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு, இடத்த பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்து அதற்கான எல்லா காரியத்தையும் ஆரம்பிச்சாச்சு. என் மேல நீங்க அன்பு வச்சதுக்கு அடையாளமா எடுத்த காரியத்தை நான் முடிக்கிறதுக்குரிய பலனை எனக்கு தாங்க ஆண்டவரே. உங்க நாமத்தினால துவங்கிட்டேன், உங்க நாமத்தினால முடிக்கணும், எனக்கு பலன் தாரும் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ சாதாரணமா இல்லை, இதை குறி நான் அப்படியே என்னுடைய இருதயம் இந்த காரியத்தை குறித்து ஜெபிச்சுட்டே இருக்கு. நீங்க செய்யணும் ஆண்டவரே, நீங்க செய்யணும் ஆண்டவரே, நீங்க செய்யணும். என் குடும்பத்துல, என் வம்சத்துல எல்லாரும் என்ன பண்ணணும்னா நிலைவரமா இருக்கணும்.
நிலைவரமா இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். நீங்க இன்னைக்கு முழுக்க ஜெபம் பண்ணுங்க. திரும்ப சந்திக்கிற வரைக்கும் இந்த ஜெபத்தை திரும்ப நம்ம அடுத்த மூன்றாவது நாள நீங்க சந்திக்கிற வரைக்கும் உங்க மனசு எதை ஓடிட்டு இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு நிலை வரும், ஆண்டவரே எனக்கு நிலை வரும், ஆண்டவரே எனக்கு நிலை வரும். ஹல்லேலூயா. அதான் ஒரு மனைவியோட ஒரு கணவனாரோட எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வாழணும்னு முடிவெடுக்கணும், முடிவெடுக்கணும். அது விளையாட்டல்ல, ஈஸி இல்லை. சிலர் இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படி போயிட்டு இருக்குது. மேலை நாட்டினுடைய கலாச்சாரங்கள் வந்து நம்முடைய தேசத்துக்குள்ள வந்துருச்சு. இன்னைக்கு எல்லாமே என்ன அப்படின்னா ஸ்கிப் பண்றதுதான். ஸ்கிப் பண்ற வேண்டாம், பிடிக்கலன்னா விட்டுரு, இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு, கஷ்டம்னா விட்டுரு. நீ ஏன் போராடிட்டு இருக்கிற, நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற? உனக்கு தான் அடுத்த ஆஃபர் இருக்குல்ல, உனக்கு தான் அடுத்த வாய்ப்பு இருக்குல்ல. ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருங்க. சில நேரத்துல ஆண்டவர் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு அந்த ஒன்னை தான் வச்சிருப்பாரு. தெரியாம அதை ஒன்ன ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அடுத்து உங்க வாழ்க்கையில பெரிய அச்சீவ்மெண்ட்டை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. என் கண்ணால பார்த்துருக்கிறேன், என் கண்ணால பார்த்துருக்கிறேன். அதான் என் கூட படிச்சதுல நான் வந்து பொதுவாக வந்து உலகத்தினுடைய படிப்புல ரொம்ப குறைவா இருந்தாலும் பைபிள் படிப்புல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். காலேஜ்லையும் அப்படிதான் வந்து நான் வந்து ஸ்கூல் லைஃப்ல வந்து எல்லா பாடத்துக்கும் ஃபெயில், 5 பாடத்துக்கும் டோட்டலாக கூட ஃபெயில் ஆயிருக்கேன். ஆனால் பைபிள் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே 85க்கு மேலே தான் எடுத்துருக்கேன். 85, 90, 100 அப்படியெல்லாம் கூட எடுத்துருக்கிறேன் பைபிள் காலேஜில். ஆனால் எங்கள் கூட படிச்சதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒன்றுமே புரியாதவருக்கு எதுவுமே புரியாது. அவருக்கு அவர் மார்க் எடுத்தார் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்கூலில் எடுத்த மார்க் தான் எடுப்பார். 25, 30 அப்படியெல்லாம் எடுப்பார். அவரே எங்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், நான் என்னத்தை போய் ஊழியம் செய்ய போறேன்னு தெரிலடா, என்ன ஊழியம் செய்ய போறேன்னு தெரில. ஆனால் நாங்கள் பேசும்போது சொல்லுவோம், சரி என்ன பிரச்சனை வந்தாலும் 3 வருஷம் படித்து மட்டும் முடிச்சிரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு 3 வருஷம் படித்து முடிச்சாரு. முடிச்சதுக்கு அப்புறம் இன்றைக்கு சண்டே ஸ்கூல் ஊழியத்தை செய்கிறாரு. ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை வருஷா வருஷம் சந்திக்கிறார் அவரு. ஆனா அதே காலேஜில் ரொம்ப திறமசாலி, அவ்வளவு இங்கிலீஷ் நாலேஜ், ஒரு சின்ன பிரச்சனைக்கு காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இதை விட பெரிய காலேஜுக்கு படிக்க போறேன்னு போனாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் லைஃப்ல செட்டில் ஆகவே இல்லைங்க.
இன்னைக்கு வரைக்கும் செட்டில் ஆகவே இல்லைங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு நிலைவரம், நிலைவரம், எனக்கு நிலைவரம், எனக்கு நிலைவரம். இது விசுவாச வாழ்க்கை, இது ஆவிக்குரிய வாழ்க்கை. இதை டிஸ்டர்ப் பண்றதற்கு பிசாசு முயற்சி எடுப்பான். வாலிப தம்பி முயற்சி எடுப்பான், வாலிப தங்கச்சி முயற்சி எடுப்பான். உனக்குள்ள சத்துரு அவிசுவாசத்தை விதைப்பான், உனக்குள்ள சந்தேகத்தை கொண்டு வருவான். ஆனா கலப்பையின் மேல கையை வச்சிட்டீங்க, கர்த்தரை புடிச்சிட்டீங்க. கலப்பையின் மேல கையை வச்ச யாரும் இனி பின்னிட்டு பார்க்க கூடாது. என்ன வந்தாலும் நான் கையை எடுக்க மாட்டேன். எனக்கு கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் தான் தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விசுவாசம் நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும். ஆமென் சொல்லுங்கள்.